2000 ஆண்டுகளுக்கு முன் இன்று போன்ற ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே இயேசுவானவர் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்த சம்பவம் மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் என்கின்ற 4 சுவிசேஷங்களிலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் வேறு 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 விடயங்களை அங்கே பார்க்கலாம். அப்போ வாசிக்கின்றவர்களுக்கு குழப்பம் வரும். மத்தேயு வேறொன்றை சொல்லுகிறார், மாற்கு வேறு விதமாய் சொல்லுகிறார், லூக்கா இன்னும் வித்தியாசமாய் சொல்லுகிறார், யோவானோ இன்னும் வேறு விதமாய் சொல்லுகிறார். அப்போ உண்மையில் அங்கு நடந்தது என்ன? இந்த 4 பேரில் யார் உண்மையை சொல்லுகிறார்கள்? 4 பேருமே உண்மையைத்தான் சொன்னார்கள். அது ஒன்றுக்கொன்று முரண் போல தென்பட்டாலும் அவை முரண் அல்ல. அந்த 4 சுவிசேஷகர்களையும் தேவன் அழைத்து 4 வித்தியாசமான நோக்கங்களுக்காக சுவிசேஷங்களை எழுத வைத்தார். மத்தேயு யூதர்களுக்கு இயேசுவை மேசியாவாக, கிறிஸ்துவாக காட்டுகிறார், ராஜாவாக. ஆகவே இயேசு உயிர்த்தெழுந்த அந்த முழு சம்பவத்திலும் எவை எவையெல்லாம் அவரை ராஜாவாக, கிறிஸ்துவாக, மேசியாவாக காட்டுகின்றனவோ அவற்றை மாத்திரம் அவர் எழுதினார். மாற்கு ரோமர்களுக்கு இயேசுவை ஊழியக்காரனாக காட்ட எழுதினார். ஆகவே மாற்கு 16ஆம் அதிகாரத்திலே இயேசுவின் உயிர்த்தெழுதலில் எந்த எந்த அம்சங்கள் ஒரு ஊழியக்காரனுக்கு பொருந்துகின்றனவோ அவற்றை மாத்திரம் அவர் எழுதினார். லூக்கா இயேசுவை கிரேக்கர்களுக்கு மனுஷகுமாரனாக காட்டினார். ஆகவே லூக்காவிலே இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது எந்த எந்த அம்சங்கள் அவருடைய மனுஷகுமாரத்துவத்தை குறிக்கின்றனவோ அவற்றை மாத்திரம் உள்ளடக்கினார். யோவான் இயேசுவை தேவனாக காட்டுகிறார். தேவனாக, தேவகுமாரனாக யூதர்களுக்கு காட்டுகிறார். ஆகவே இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது என்ன என்ன தெய்வீக அம்சங்கள், தேவனுக்குரிய அம்சங்கள் இருக்கின்றனவோ அவற்றை மாத்திரம் எழுதினார். இன்றைக்கு நாம் யோவான் சுவிசேஷத்தின்படி இயேசு உயிர்த்தெழுந்த அந்த விபரங்களைத்தான் பார்க்க போகிறோம். அப்போ என்னுடைய செய்தி தலைப்பின் ஒரு பாதியை இப்பொழுது சொல்லிவிடுகிறேன், மிகுதி பிறகு வரும். அந்த பாதி என்னவென்றால், இயேசு தேவனாக உயிர்த்தெழுந்தார். ஓகேயா? இப்போ மத்தேயு சுவிசேஷத்தின்படி இயேசு கிறிஸ்துவாக, மேசியாவாக, ராஜாவாக உயிர்த்தெழுந்தார். மாற்கின்படி இயேசுவானவர் ஊழியக்காரராக உயிர்த்தெழுந்தார். லூக்காவின் படி அவர் மனுஷகுமாரனாக உயிர்த்தெழுந்தார். யோவான் சுவிசேஷத்தின்படி அவர் தேவனாக, தேவகுமாரனாக உயிர்த்தெழுந்தார்.